அல்குர்ஆனை ஓதக்கூடியவர்களின் நிலை இதுதான் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே 7560வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குர்ஆனை ஓதுகின்ற இறை நம்பிக்கையாளரின் நிலையானது நாரத்தை பழம் போன்றதாகும். அதன் சுவையும் நன்று, அதன் மனமும் நன்று. குர்ஆனை ஓதாத இறை நம்பிக்கையாளரான ஒருவரின் நிலையானது பேரீச்சம் பழத்தை போன்றதாகும். அதன் சுவை நன்று, ஆனால் அதற்கு மனம் கிடையாது. குர்ஆனை ஓதுகிற பாவியின் நிலையானது துளசி செடியின் நிலையை போன்றதாகும். அதன் மனம் நன்று, அதன் சுவையோ கசப்பானது. மேலும் குர்ஆன் ஓதாத பாவியின் நிலை குமட்டிக்காயின் நிலைக்கு ஒத்திருக்கிறது. அதன் சுவையும் கசப்பானது, அதற்கு மனமும் கிடையாது என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள்.